கிருஷ்ணகிரியில் வரும் 13ஆம் தேதி துவங்குகிறது 30வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி. 28 நாட்கள் நடைபெறும் என கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தகவல். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் 35,000 ஹெக்டேர் பரப்பளவில் மா சாகுபடி செய்யப்படுகிறது. இதனால் மா விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் புதிய தொழில்நுட்பத்தை மா விவசாயிகளுக்கு அறிமுகம் செய்யும் விதமாகவும் 1992ஆம் ஆண்டு அகில இந்திய மாங்கனி கண்காட்சியானது துவங்கப்பட்டது. ஆண்டுதோறும் மாம்பழ சீசன் காலமான ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் 30 நாட்கள் மாங்கனி கண்காட்சி நடத்தப்பட்டது. இந்த கண்காட்சியில் பல்வேறு வகையான மா ரகங்கள் அறிமுகம் செய்யப்படுவதுடன் சிறந்த மா விவசாயிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்படும். மேலும் அரசு துறை அரங்குகள், தனியார் அரங்குகள், தனியார் அங்காடிகள், கலை நிகழ்ச்சிகள், சிறுவர்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள் என 28 நாட்களுக்கு இந்த மாங்கனி கண்காட்சி வெகு விமர்சையாக நடத்தப்படும் என கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி KM Sarayu தனது செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். இந்த வருடம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை துவங்கும் மாங்கனி கண்காட்சியை வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam மற்றும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைப்பார்கள் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.